இன்றைக்கி கொடுக்காப்புளி பிடுங்க வந்திருக்கேன்.
காமி இது பக்கத்தில் பக்கத்தில் இந்த பார்த்துக்கோங்க, இதுதான் காய். இதுதான் கொடுக்காப்புளி.
ஆ குலை என்ன கட்டி பிடிச்சாக்கா அந்த பூவில் இருந்து. அதெல்லாம் ஐ வை வச்சிரு வச்சிரு பிடுங்கி சாப்பிடு.
கஷ்டமாக தான் இருக்கேன். வெறும் முள்ளாக அதிகமாக கிடக்கு. மேலே மரத்தில் ஏறிக்கிருக்காப்புல எங்கள் ஆள். என்ன பிடிங்கிருவேன் எனக்கு? ஏண்டா சும்மாவே என் சைடில் சவுண்டு கேட்காது.
ஏச்சு பிடிக்க மாட்டோமா நாங்கள்? கீழே முள் கிடக்குதுடா,
ஆமாம்
இன்றைக்கி கொடுக்காப்புளி பிடுங்க வந்திருக்கேன்.
தவ முடியாது.
நாங்கள் கொடுக்காப்புளி பிடுங்கி சாப்பிட்லாம். நம்ம இதுவும் இயற்கையாக கிடக்கிறதேன். மரம் பக்கத்தில் இருக்குது. நாங்கள் போய் எவ்வளோ பிடுங்குறோன்னு பார்ப்போம். இந்த ஒரு முன்னாடி போகிறாப்புல
ஆமாம், வாங்க கொடுக்காது போங்க வாங்க.
பார்த்துங்க. இந்த கேணி இதுக்கு நேரம் ஒரு கொடுக்காப்புளி மரம் உள்ளே போயிடுச்சு. இந்த இதா இன்னொரு கொடுக்காப்புளி அதுக்கு நேரம் இருக்குது. மரம் சின்ன மரம்னு பார்த்தா இப்போ பார்த்தா பெருமரமாக மாறிடுச்சு. ஆமாம், இந்த கேணி வேறு என்ன என்னதே மரம் பார்த்துக்குங்க. அலம்புது வேறு செல்லு. தெரியுதா கொடுக்காப்புளி மரத்தை?
கடா
அந்த காய் பெருக்கலை இன்னும் சீசன்.
இப்போ தானே சீசனு.
அதான் அந்த அளவுக்கு பெருக்கலையா காய்.
அதுதான் இப்போ தான் சீசனு.
அதான் காய் அந்த அளவுக்கு பெருக்கலை. இந்த இன்னொரு காய் கிடந்துச்சு, அந்த ஒரு கிடக்குவாரு.
ஆமாம்,
எட்டி பிடுங்க காமி. இது பக்கத்தில் வந்து பக்கத்தில் வா.
இந்த பார்த்துக்கோங்க, இதுதான் காய்.
இதுதான் கொடுக்காப்புளி காய். இன்னும் பழுக்கலை, இன்னும் பழுக்கலை அந்த அளவுக்கு.
இன்னமும் பெருசாக போதும்.
இனிமேல் தான் பழுக்கும். வேறுங்க கிடக்குதான் பாருங்க.
நிறைய கிடக்குது, பூ பிஞ்சா கிடக்கு.
இந்த கேன்லேயே நல்லா குளிப்பேன் நாங்கள். ஆமாம், நல்லா இருக்கும் இந்த கேனில் குளிக்கிறதுக்கு. இப்போ தண்ணி கிடக்குது, ஆனால் தண்ணி அந்த அளவுக்கு சரியில்லை பாருங்கள். பார்த்துங்களா? என்னமோ ஏறுதுடா. அட என்னமோ மரத்தில் ஏறுதுடா.
போய்
மரத்தில் என்னமோ ஏறுதா? அங்கே இல்லை
தெரியல.
என்ன அதுவும் இப்போ இதானே. பிடுங்க பிடுங்க அந்த மாதிரி கிடந்துனா அப்படிங்கிறது. மரத்தில் அந்த காய் இப்போ தான் பூ பூக்குதோ.
இப்போத்தான் பூ பூக்குது.
ஆ
இப்போத்தானே சீசனு, இப்போத்தானே மழை மேய்ஞ்சிருக்கு.
இந்த அன்னைக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வரும்போது பூ பூத்துருக்குன்னு சொன்னேன்.
அப்பன்னே பூ கிடஞ்சி இப்போ காய் கிடக்குன்னு நினச்சேன்.
ஃபுல்லாக பிடிங்கி சாப்பிட்டா ஆடு மாடு மேய்க்கிறவங்க. நீங்கள் சுத்தமெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கண்ணே.
என்ன கிடக்குதாக்க?
பிஞ்சால் அடகு.
கொஞ்சம் விதை இருக்கிற மாதிரி பார்த்து பிடுங்கு.
அதுதான்.
பிடுங்கதை. ஒரு மேலே ஒரு பழம் கிடக்கு, பார்த்துட்டு பிடுங்காமல் வந்திருக்கேன். பக்கத்துல இன்னொன்று கிடக்குற மாதிரி இருக்குது, அதுக்கு கீழே இருக்குவாரா? ஆ அதான்டா விதை இருக்கா அதில்?
ஒன்றுமே இல்லை.
இப்போ அணில் பிடிங்கி தின்றுச்சோ?
அணியத்தினுடைய எதுவுமே இல்லை.
குருவிகள் நிறையா சாப்பிடுது, அதில் சாப்பிட்டு விட்டது. ஆமாம், பறவைகள் எல்லாத்துக்கும் மிஞ்சிதான் நம்மளுக்கு கிடைக்கும் அதிகமாக. அது வந்து முன்னாடி வந்து சாப்பிட்டு போயிருங்க. இன்னும் கடிச்சு போச்சுடா, வலிக்குதுடா. ஆ குலை என்ன கட்டி பிடிச்சிருக்கோம் அந்த பூவில் இருந்து. அதெல்லாம் வை வை வச்சிரு வச்சிரு, பிடிங்க. சேப்புக்குள்ள வச்சிருக்கிய?
சேப்பில் வச்சிருக்கேன், ஒன்றுமே இல்லை.
அதெல்லாம் வை, சேப்புக்குள்ள வை, சேப்புக்குள்ள வை, சேப்புக்குள்ள வை. அதெல்லாம் வேறு என்ன கிடக்குதான் பாரு.
சூரியன் ஒளி ஒளி கண்ணில் அடிக்குது.
அதுக்கு என்ன சொல்கிற? கனி சூரியனை பிடிச்ச கட்டியாக போட முடியும்? ஏண்டா அதுக்காண்டி சூரியனை பிடிச்சி கட்டியாடா போட முடியும்? இதே பார்த்துக்க, எங்கள் ஊர் வய பார்த்தீங்களா? இதுக்கு நேரம் ஒரு கம்மா இருக்குது, இதுக்கு நேரம் ஒரு கோயிலில் ஒரு கம்மா இருக்குது. இதுக்கு நேராக பார்த்தா அந்த தரவில் ஒரு கரை இருக்குது. இது ஃபுல்லாக விவசாயம் பண்ணுறதுனாலாம் இப்போ எல்லாம் விவசாயம் பண்ணி அறுவடை அறுத்துட்டான். இந்த பார்த்துங்க, அறுத்துருக்க தெரியுதா? ஃபுல்லாக விவசாயம் பண்ணி அறுவடை அறுத்துட்டாங்க. ஆமாம், இதுக்கு முன்னாடி இருந்தால் நல்லா பச்சை பச்சேன்னு இருக்கும். இப்போ நல்லா பச்சை பச்சேன்னு தான் இருக்கும் பாருங்கள், சுற்றியும் பாருங்கள், நல்லா பச்சை பச்சேன்னு தான் இருக்கும் இப்போங்க. விவசாயம் பண்ணி அறுவடை அறுத்துட்டாங்க. இதுதா இதெல்லாம் விதை ஃபுல்லாக பறவைகள் தின்ட்டு போட்டுருது. குருவி சட்டை நல்லா தின்றுது. மேவாத்திர கிடக்கு, மேலே ஏற முடியல, வெறும் முள்ளாக குத்துது.
தென்னு விடுச்சு, ஒன்றுமே இல்லை அதெல்லாம்.
குருவிகள் சாப்பிட்றது, குருவிகள் ஃபுல்லாக சாப்பிட்ருது.
இயற்கையாக கிடைக்கிறப்பெல்லாம் இது.
ம் நல்லா இருக்கா? ஒரு மரத்தில் எங்கால ஏறிக்கிறக்காப்புல பிடுங்குறதுக்காண்டி.
இப்போ முள்ளாக இருக்குது.
இப்போ என்னன்னா சொல்கிறேன், வெறும் முள்ளாக தான் கிடக்கு. இதில் வெறும் முள் பிடிச்சி ஏற கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கேன். வெறும் முள்ளாக அதிகமாக கிடக்கு. மேலே மரத்தில் ஏறிக்கிருக்காப்புல எங்காள். என்ன பிடிங்கிடுவேன் எனக்கு? ஆ ஆ பிடுங்கிப்பலாமா?
இங்கெல்லாம் பார்ப்போம், பிடுங்கிப்படலாம்.
எவ்வளோ பிடுங்குவ?
முடிஞ்ச மட்டும் முள் நிறையா இருக்குது.
ம் பார்த்து மட்டும் ஏற்பா சாமி, உனக்கு ஒரு கும்பிடு. ஏற முடியாட்டா கீழே இறங்கி வந்துடணும்.
அவ்வளவுதான்.
அவ்வளோதான், மேலே ஏறிட்டீங்க.
இதுக்கு மேலே ஏற முடியாது.
இந்த தொரட்டி
கொண்டா
ஆ ஆ அதெல்லாம் பிடுங்கி போடு கீழே.
அது ஒரு மேலே கிடக்குது, ஒன்று ரெண்டு கிடக்கு. உன் பின்னாடி பக்கம் வாரத்துலலாம் கிடக்கும் பாரு. உனக்கு பின்னாடி ஒரு முதுகு பின்னாடி வருவாது.
பார்க்குறேன் இது
மிஷின் வேறு ஓடிக்கிறதுக்கு சவுண்டு வேறு கேட்காதுடா. சும்மாவே சவுண்டு கேட்காது என் செல்லில்.
இன்னும் இன்னும் கிடந்து காணும்.
ஏண்டா சும்மாவே என் செல்லில் சவுண்டு கேட்காது.
ம்
இதில் மிஷின் வேறு ஓடிக்கிருந்தா அப்புறம் எங்கிட்டா சவுண்டு கேட்கும்?
எல்லாம் அவனை சொல்லுவேன். அப்புறம் நம்மளுக்காக மிச்சம் ஓட்டாமல் போகலாம்.
ஓட்டாமல் இருக்கணும், ஒரு அரை மணி நேரம் ஓட்டாமல் இருக்கணும்.
போய் சொல்லிட்டு வா போய். அப்போ
நம்ம ஊர் ஆளாக இருந்தால் சொல்லிட்டு வரலாம், வெளியூர் ஆள்கிட்ட சொன்னால் அடிச்சு போடுவாங்க. ஏண்டா
ஆமாம், அவ்வளோதான். வீடு ஆப்பன்.
என்ன கிடக்கா?
இப்போ தானே பூவாக இருக்குது.
அண்ணா அன்றைக்கே பூ பூத்துருக்குன்னு சொன்னால் என்னம்மா பூ இதாக இல்லாமல் இருக்குது?
பூவே அன்னைக்கு தான் பூ கிடந்துச்சு.
ஆ
பூ கிடந்துச்சு. நான் காய் கிடக்கும்னு நினச்சேன். காயை காணாம இன்னைக்கு
ஆ காயை காணா. ஃபுல்லாக குருவியை சாப்பிட்ருதுடா பழம் பழுத்தோன்னே.
முக்கால்வாசி குருவி தான் சாப்பிட்டு வச்சு.
பாதிக்கு பாதி கீழே கிடக்குவார், எம்பிட்டு கிடக்கும் பாரு. அவர் கஷ்டப்பட்டு மேலே ஏறினாப்புல, ஆனால் அந்த அளவுக்கு காயை காண மேலே ஏறி வீணாக போச்சு. அது இறங்கிட்டு இருக்கிறார். மெதுவாக இறங்கு பார்த்து, மெதுவாக இறங்கு. இறங்கிடுவே இல்லை இங்கேயும் தவறியா? கேச்சு பிடிக்கவா?
இதுதான் தவ முடியுமா?
கேச்சு பிடிக்கவா?
ம் கேச்சு பிடிச்சிருயா?
ஆ அது என்ன கேச்சு பிடிக்க மாட்டோமா நாங்கள்? ஆ
பூவா முள்.
கேச்சு பிடிக்க மாட்டோமா நாங்கள்? கீழே முள் கிடக்குதுடா, தவ முடியாதா பண்ணினேன்.
ஆமாம், பைய கீழே தான் இறங்கணும்.
ஆ
இப்படி ஆ பண்ணு, இது ஆ பண்ணு.
ம்
அப்படின்ட்டு செருப்பு மட்டும் எடுத்து எடுத்து கீழே விடு.
ஆனால் இவ்வளவு பிடுங்கியிருக்கான். இன்னும் மரத்தில் கிடக்கு, அந்த அளவுக்கு எட்ட மாட்டிக்கிது, வெறும் முள்ளாக இருக்கும், முள் குத்துது. ஆமாம், எங்காலும் அதை எடுத்து சாப்பிட போகிறாப்புல. இந்த கீழே ஓட்டுறத அதை விதை எங்கிட்டு காமி எடுத்துட்டு.
இந்த இப்படித்தான் இருக்கேன்.
ஆமாம், அதுக்கு ஒரு கருப்பு கலரில் கொட்டை இருக்குது, அந்த கொட்டையை திங்கக்கூடாது. அந்த வெள்ளையாக இருக்க மட்டும் சாப்பிடணும்.
இதை கீழே போட்டுவிட்டு இந்த மட்டும்தான் சாப்பிடணும்.
ஆ கொஞ்சம் தோப்பாக இருக்கும்.
அவ்வளோ தோப்பாக இருக்கும், நல்லா இருக்கும். சில மருத்துவ குணம் நிறையா இருக்குது இதில்.
ஆமாம்,
அப்போ
அவளே நம்மளுக்கு அந்த வீடியோ, இந்த வீடியோ எப்போ இருந்துச்சுன்னு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான அட்வென்ச்சரில் சந்திப்போம். Bye friends.
பாய்.